ஏமா கண்மணி, போனதுதான் போன, அட்லீஸ்ட் என்கிட்டயாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்படி என்ன பொல்லாத ஃபுட் டெலிவரி, அதுவும் இந்த சைக்கிள்ல.
வேற என்னக்கா, இடியாப்பமும் வடகரியும் தான். அதை தவிர நாங்க எதுவுமே செய்யறது இல்லையே.
அதெல்லாம் ஒரு ஃபுட்டு, அதை டெலிவரி பண்ண இப்படி ஒரு சைக்கிள் விளங்கிடும்.
அண்ணே, நீங்க பாட்டுக்கு ஓவரா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உண்மையிலே கண்மணி செய்யற இடியாப்பம் வடகரி நல்லா தான் இருக்கும். இந்த உலகத்துல யாருமே அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது.
வாங்க.
அண்ணே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் என்ன இந்த கன்னத்துல அறைங்க.
என்னடா ஷோரா? ஏன் இதுக்கெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். சித்தப்பா, வித் பெர்மிஷன்.
எனக்கு வலிக்குது.
வலிக்குதா?
அப்போ இது கனவு இல்ல, நிஜமாவே நீ தான் பேசிருக்க. ஆனா உன் வாயில இருந்து அந்த வார்த்தையெல்லாம் வந்துச்சு.
டேய், சரியா இருக்குன்னா சரியா இருக்குன்னு தானே சொல்லுவேன். கண்மணி சமைச்ச இடியாப்பம் வடகரி உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு. போதுமா? டேய், என்ன?
ஒண்ணும் இல்ல, தெரியாம கேட்டுட்டேன்.
ஓ.
சர சர சார காத்து வீசும்போது, சார பார்த்து பேசும்போது, சார பாம்பு போல நெஞ்சு சத்தம் போடுதே. சர சர சார காத்து வீசும்போது, சார பார்த்து பேசும்போது, சார பாம்பு போல நெஞ்சு சத்தம் போடுதே. இத்து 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 போன நெஞ்சு தைக்க ஒத்த பார்வை பார்த்து செல்லு, மொத்த சொத்தை எழுதி தார மூச்சு உட்பட. இத்து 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 போன நெஞ்சு தைக்க ஒத்த பார்வை பார்த்து செல்லு, மொத்த சொத்து எழுதி தார மூச்சு உட்பட. தீ போல நீ என்னைய ஆத்துற. சர சர சார காத்து வீசும்போது, சார பார்த்து பேசும்போது, சார பாம்பு போல நெஞ்சு சத்தம் போடுதே.